நமஸ்காரம். இதிகாசங்களிலிருந்தும் புராணங்களிலிருந்தும் நிறைய நல்லவைகளை கற்றுக்கொள்ளலாம். நம் வாழ்க்கைக்கு பயன்படும் ஒன்றை கூறுகிறேன். எதை பற்றி முடிவெடுக்க வேண்டுமோ, எதில் ஆக்ஷேபம் சமாதானம், எதிர்ப்பு இருக்கிறது, பதில்வாதமும் இருக்கிறது, அதை பற்றித்தான் பேச்சு சுற்றி சுற்றி இருக்க வேண்டும். ஒரு கான்ட்ரவர்சி இருக்கிறது, பாயிண்ட் ஆஃப் கான்ட்ரவர்சி, எதை பற்றியோ அதை பற்றித்தானே டிபேட் இருக்க வேண்டும். இன்றைய காலத்தில் அப்படி நடக்கிறதா? விஷயம் எது, எதை பற்றி ஆக்ஷேபம் சமாதானம்ங்கிறத விட்டு விட்டு அதை பேசினவராறு, அவர் பின்புலம் என்ன, இப்படி பேசி இருக்கலாமா, அப்படி கூறலாமா, எதையோ பத்தி பேசி விஷயத்தை கோட்டை விட்டு விடுகிறோம். அந்த விஷயம் பேசப்படக்கூடாது, அது யார் உள்ளத்திலும் நினைவிலும் இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்களே திசை திருப்பி விடுவார்கள். மற்ற நாலு விஷயங்களை பற்றியும் அதை பற்றி பேசுபவர்களை பற்றியும் கிளப்பி விட்டு விட்டால் மக்கள் எல்லாரும் வேற எதையோ பற்றி பேசி 4 நாள் 40 நாள் ஆயிற்றென்றால் மறந்து விடுவார்கள். இதே போல அடுத்த 4 நாள் அடுத்த 4 நாள் வெவ்வேறு விஷயங்கள். கடைசியில் ஏதாவது மாறுதல் வரப்போகிறதா, அல்லது ஒவ்வொருத்தருக்கொத்தர் பேசி சத்தம்தான் மிஞ்ச போகிறதா? ராமனிடத்தில் சரணாகதி பண்ணுவதற்கு விபீஷணன் வந்தார். அவரை ஏற்றுக்கொள்ளலாமா கூடாதா? ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அவர் ராவணனுக்கு உடன் பிறந்தவர், நமக்கு பகைவர், அதனால் கூடாதுன்னு ஜாம்பவான், அங்கதன், சுக்ரீவன் ஆகியோர் கூறினர். இல்லை, மற்ற பேர் அப்படி இருந்தாலும் விபீஷணன் அப்படிப்பட்டவர் இல்லை, அவரை ஏற்றுக்கொள்ளலாம், நான் லங்கைக்கு சென்று அவரை பார்த்திருக்கிறேன் என்று ஹனுமான் ஆதரவாக பேசினார். அந்த காலத்திலிருந்தே ஒருத்தருக்கு ஆதரவும் இருக்கும், இல்லை தவறு என்று சொல்பவர்களும் இருப்பார்கள். அது இருக்கட்டும், அது இயற்கை. ஆனானப்பட்ட கடவுளாகவே இருந்தாலும் அவருக்கும் ஆதரவுக்கு பலரும் எதிர்ப்பதற்கு சிலரும் இல்லையா?
அது இருக்கும். ஆனால் ஆதரிப்பவர்களோ எதிர்ப்பவர்களோ எதை பற்றி பேச வேண்டும்? விபீஷணன் சரணம்னு வந்திருக்கிறாளே, ஏற்கலாமா கூடாதா? ராமன் அதை தாண்டி பேச்சை போகவிடவே இல்லை. பிராட்டியை தூக்கி கொண்டு போயிருக்கலாமா, சீதையை எடுத்துக்கொண்டு போனானே, அது ராவணனுடைய குற்றம் இல்லையா என்று மேலும் மேலும் பேசி, இவனும் ராவணனுடைய சரியான சமயம் சரியான தம்பி உடன் பிறந்தவன் விட்டு விட்டு வந்தானே, அவன் நம்மையும் விட்டு போக மாட்டான்னு என்ன நிச்சயம், இப்படி எல்லாம் வாதங்கள் வந்தன, நியாயமான வாதங்கள். ஆனால் வால்மீகி ராமாயணத்தின் யுத்த காண்டம் தொடக்க சர்க்கங்கள், அதை வாசித்து பார்த்தால் ராமச்சந்திர பிரபு ஏற்கலாமா கூடாதா என்கிற கேள்வியை தாண்டி யாரையும் போகவே விடவில்லை. அதை பற்றி மட்டும் பேசுங்கள், மற்றபடிக்கு பழங்கதை புதுக்கதை எத்தை பேசினாலும் பயனில்லை. ஆனால் மக்கள் அப்படித்தான் பேச பார்ப்பார்கள். இதே போல கைகேயி 2 வரத்தை கேட்டாள். கொடுக்கிறேன்னு தசரதன் ஒத்துக்கொண்டார். இப்போது அவள் கேட்டுவிட்டாள். ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும், பரதனுக்கு பட்டாபிஷேகம் வேண்டும், அதை பற்றித்தான் பேச்சிருக்க வேண்டும். கொடுக்கிறேன்னு சொன்னாய் கொடு, கொடுக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் அது இதுவாகத்தான் இருக்க வேண்டுமா, கொடுக்க வேண்டுமா, நீர்தான் மாற்றிக்கொள்ளக்கூடாதா என்று பலரும் எடுத்துரைத்தனர். கைகேயி கேட்கவில்லை. கடைசியில் இந்த பேச்சுவார்த்தை முடிந்து மறுநாள் காலை விடுவதற்குள்ளேயே தசரதன் மயங்கினார். ராமனுக்கு செய்தி அனுப்பினார், காட்டுக்கு போன்னு சொல்லிவிட்டார். வேகமாக முடிந்து விட்டது. அங்கேயும் பார்த்தால் 2 வரங்களை கேட்டாய் கொடு, அதற்கு மேல் யாரும் போகவிடவே இல்லை. எடுத்துரைத்தனர், ஆனால் யாரும் கேட்கவில்லை. அதற்கு மேல் கைகை எப்படிப்பட்டவள் ஏதானவள்னு பேசி என்ன லாபம்? இது முடிந்த பிற்பாடு ஏதோ ஓரளவுக்கு கைகைக்கும் புரிந்தது. அதனால்தான் பரதன் வந்தவுடன் அவளும் சேர்ந்துதான் ராமனை தேடி போனாள். ராமனும் வணங்கினார், கூடவே தான் இருந்தாள். அங்கு பார்த்தாலும் யாரும் அதை தாண்டி போகவிடவே இல்லை. இதைத்தான் நாம புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம குடும்பத்திலேயே கூட ஒரு விஷயத்தை பத்தி முடிவு பண்ண வேண்டும், இது சரியா தப்பா என்று வருகிறது என்றால் அந்த கட்டத்துக்குள் நிற்க வேண்டும்.
விஷயத்தை விட்டுவிட்டு, பாயிண்ட் ஆஃப் கான்ட்ரவர்சி ஏதோ அதை விட்டுவிட்டு அதை சுத்தி சுத்தி பேசினோமானால் கடைசியில் நேரம்தான் வீணாகும். யாராரோ தனிமரந்தனை பற்றி பேசிக் கொண்டிருப்போம், விஷயத்தை கோட்டை விட்டு விடுவோம். அதனால் இந்த ஊடகங்களையெல்லாம் பார்க்கக்கூடிய நாமும் சற்று விஷயத்தை மறந்து விடாமல் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். அதை விடுத்து அதன் பின்புலத்தில் இருக்கும் மனிதர்கள் என்ன கட்டம் என்றால், மனிதர்களால் தான் விஷயம் செய்யப்படுகிறது. அதனால் அவர்களை மறக்கவும் முடியாது. ஆனால் அவர்களை பற்றி நினைக்க நினைக்க விஷயத்துக்கு இருக்கிற முக்கியத்துவம் போய்விடும். கடைசியில் யார் என்ன குற்றம் செய்தார், என்ன தவறு, என்ன தண்டனை, அதெல்லாமே காற்றில் போய்விடும். வேற எதற்கோ பேசிக் கொண்டிருப்போம். இருக்கட்டும். ஆனால் மக்கள், பொதுமக்களாகிய நாம் எது விஷயம், அதற்குரியவர்கள் அதை பற்றி பேசுகிறார்களா? பாக்கி பேர் பேசி லாபம் இல்லை. அதற்குரியவர்கள் அதை பற்றி பேசுகிறார்களா? அந்த நோக்கம் இருக்கிறதான்னு பார்த்துத்தான் உண்மையா பொய்யான்னு நாம் கணித்துக் கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.